ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெரியபாளையத்துக்கு கிளம்பிட்டோம். காலையில் வந்து ஒரு 3:30 இருக்கும் போதே நாங்கள் அங்கே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஒரு பெரிய வேண்டுதலுங்க, 1 இயராக வந்து தள்ளி போயிட்டே இருந்தது, போகலாம் போகலான்னு. சரி, ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முந்தின வாரமே கிளம்பிடலான்ட்டு கிளம்பிட்டோம். இந்த வேண்டுதல் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போன இயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு பெரிய அடிங்க, சொல்லவே முடியல. ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப நிறைய அம்மா போட்டுருச்சு போன ஆனி மாதம், போன வருஷம் ஆனி மாதத்தில். தம்பிக்கு தான், பெரிய பையனுக்கு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு, அப்புறம் ஹஸ்பண்ட்க்கு வந்தது. எங்கள் குட்டி, என்னோட ரெண்டாவது பையனுக்கு வந்து அப்போ தான் வந்து 9 மந்த்ஸோ 10 மந்த்ஸோ. அதனால் வந்து அவனுக்கு வந்து வரக்கூடாதுன்ட்டு வேண்டிகிட்டு இருந்தேன். இவங்களுக்கும் சீக்கிரமாக சரியாகணும்னு வேண்டிகிட்டு இருந்தேன். நாங்கள் 3 பேருமே வந்து வேப்பஞ்சேலை கொடுத்துட்டு சின்ன தம்பிக்கு வந்து அங்கே மொட்டை போடுறதா வேண்டியிருந்தாங்க. அந்த வேண்டுதலை இன்றைக்கி நிறைவேற்றுறதுக்காக நாங்கள் பெரியபாளையம் போயிருந்தோம். காலையில் பார்த்திங்கன்னா முந்தின நாளே வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் அங்கே வந்து பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் வைக்கிறதுக்கு பானை, தட்டு, கரண்டி, நாட்டு சக்கரை, வெல்லம், அரிசி, அப்புறம் வந்து விளக்கு போடுறதுக்கு வந்து அரிசி மாவில் விளக்கு போடணும், அதுக்கு அரிசி மாவு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எல்லாமே முந்தா நாளே பேக் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சாச்சு. குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு ட்ரெஸ்ஸு, ஹஸ்பண்ட் வந்து எதுவும் பண்ண போதில்ல. ஹஸ்பண்ட்காக தான் நான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா அவருக்கு வந்து அதெல்லாம் வந்து போட்டு பழக்கம் இல்லை. இருந்தாலுமே வந்து அவர் அவளை விருப்பப்பட மாட்டார். அதனால் அவருக்காக, அவருக்கு குணமாகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டியிருந்து நான் வேப்பஞ்சேலை கொடுத்தேன். 2 தம்பிங்களும் வந்து வேப்பஞ்சேலை கொடுத்தாங்க. நாங்கள் 3 பேருமே வேப்பஞ்சேலை கொடுத்தோம். காலையில் வந்து தூக்கமே இல்லை சுத்தமாக. நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு படுக்கும் போதே ஒரு 11:30 கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணிக்கே ஏஞ்சி கிளம்புற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு நான் தான் எழுந்திரிச்சி நான் கிளம்பிட்டு அதுக்கப்புறமா தான் மீதி எல்லாருமே எழுப்பி விட்டேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஒரு 3:30 இருக்கும்போது வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். 1.5 மணி நேரம் நம்ம வீட்டிலேருந்து பெரியபாளையத்துக்கு 1.5 மணி நேரம் ட்ராவல். கரெக்டாக நாங்கள் அங்கே ரீச் ஆகும்போது 5 o'clock. செம்ம க்ரௌடுங்க. 5 மணிக்கே செம்ம க்ரௌடு. ஆடி மாதமே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடு. எல்லாருமே நம்ம நினைக்கிற மாதிரி தானே எல்லாருமே நினச்சிருப்பாங்க, ஆடி மாதத்துக்கு முன்னாடியே போய் பொங்கல் வச்சுட்டு வேப்பஞ்சேலை கொடுத்துட்டு வரணும் அப்படின்ட்டு. ஆடி மாதம்லாம் போனால் நிறைய கூட்டமாக இருக்கும், குழந்தைங்கள வச்சுக்கிட்டு சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு. சரி, ஆடி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முந்தின வாரம் ஆனி லாஸ்ட் வீக்கே போயிட்டு வந்துடலாம் தான் கிளம்பிட்டோம்.
அங்கே போனால் தான் தெரியுது இவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. பட் ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து நிறைய பேர் வந்து வழியில் கூப்பிட்டாங்க. யாரையுமே நாங்கள் இது பண்ணலை. ஸ்ட்ரைட்டாக நாங்கள் என்ன பண்ணோம், மொட்டை அடிக்கிறதுக்கு, குட்டி தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக மொட்டை அடிச்சுட்டு திரும்பி வந்துட்டு வேப்பஞ்சலை குளிச்சுட்டு, வேப்பஞ்சலை காலையில் தான் குளிச்சுட்டு போனோம். இருந்தாலும் வெறும் தண்ணியை ஊற்றிட்டு கோயிலை வேப்பஞ்சாலையில் சுற்றி வரணும். அதுக்காக சரின்னு சொல்லிட்டு அந்த வேப்பஞ்சலை கொடுக்குற இடத்துக்கு நாங்கள் 3 பேருமே போயிட்டோம். கூட வந்து எங்கள் அக்காவை கூப்பிட்டுருந்தேன். எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக ஒருத்தவங்க வேணும் இல்லையா, அதனால எங்கள் அக்காவை கூப்பிட்டுருந்தேன். எங்கள் மாமியாரும் வந்திருந்தாங்க. பேக்கெல்லாம் வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறதுக்கு எங்கள் மாமியார் வந்து அப்படி வெயிட் பண்ண சொல்லிட்டோம். எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு நான் 2 பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டேங்க. போயிட்டு அங்கே வந்து வேப்பஞ்சொல்லு கொடுக்கறதுக்கு எல்லாமே பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு அந்த ஜில்லாக தண்ணியில் ஊற்றுறது ரொம்ப குளிர், அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. அங்கே ஜில் தண்ணியில் குளிக்கிறதுக்கு 5 மணிக்கே ஐஸ் வாட்டர் மாதிரி இருந்தது தண்ணி, குளிக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பசங்க. இருந்தாலும் வந்து நாங்கள் நைட்டே போய் தங்கலான்னு தான் எல்லாரோட பிளானும். ஆனால் வந்து எங்களுக்கு நைட்டு தங்குறதுல விருப்பம் இல்லை. அங்கே சரியாக ரூம்ஸ் வந்து எதுவுமே சுத்தம் இல்லைங்க, அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அதனால் விடிய காலை எழுந்துச்சி போய்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் விடிய காலையே எழுந்துச்சி கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்களோட வேப்பஞ்சாலை வந்து கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், பொங்கல் வைக்கிறதுக்காக குளித்து முடிச்சுட்டு வேப்பஞ்சலை கொடுத்துட்டு குளித்து முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பொங்கல் வைக்க போயிட்டோம். பொங்கல் வைக்க இடத்த பார்த்தா இடமே இல்லைங்க. அதுக்கப்புறம் எப்படி அடித்து பிடிச்சி ஒரு இடத்த பார்த்துட்டு என்ன பண்ணோம், திடீர்னு சரின்ட்டு பொங்கலை எங்கள் மாமியாரை கொஞ்சம் வைக்க சொல்லிவிட்டு நான் போய் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அப்படியே வந்துட்டேன். அதுக்குள்ளே எங்கள் மாமியாரை வந்து எல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க பொங்கல். அதுக்கப்புறம் நான் மாவிளக்கெலாம் போட்டுட்டு போயிட்டு இங்கே சாமி இதை பார்க்குறீங்கல்ல, இந்த சூளத்துக்கு முன்னாடி தான் வச்சு நம்ம சாமி கும்பிட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிருந்து வச்சு சர்க்கரை பொங்கல், தேங்காய் பழம் இதெல்லாம் இங்கே வச்சு சாமியை கும்பிட்டுட்டு ஃப்ரீயாக தாங்க நம்ம எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு போய் நம்ம டிக்கிலேயோ இல்லை வந்து நம்ம வண்டியிலையோ ஏதாவது வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பெரியபாளையத்தம்மனை சன்னதி உள்ளே நம்ம போய் சாமியும் சூப்பராக பார்த்து முடிச்சாச்சு. எக்கச்சக்க கூட்டம். நான் குழந்த வச்சிட்ருக்கேன்ட்டு நான் போயிட்டேன். எங்கள் மாமியார் வயசானவங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலிக்கே நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்கள் 30 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு 100 ரூபா கொடுத்தோம். அங்கே போய் நல்லபடியாக சாமியும் பார்த்துட்டு வெளியே ஒரு 1/4 மணி நேரத்துலேயே வெளியே வந்துட்டோம். இந்த மாதிரி வந்து குழந்தைய வச்சிட்ருக்கவங்க, பெரியவங்க, முதியோர், ஹேண்டிகேப்பு அந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்து ஃப்ரீ தரிசனத்தில் போகலாம். அவங்களுக்கு ஸ்பெஷல் தரிசனமும் இருக்குது. நம்ம வந்து ஒரு 100 ரூபாய் கேட்டாங்கன்ட்டு நாங்கள் கொடுத்துட்டு ஆளுக்கு 30 ரூபா 30 ரூபா ஷேர் பண்ணி 4 பெரியவங்க 2 குழந்தைங்க வச்சுட்டு நாங்கள் போய் நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு அங்கே வெளியே வந்து டிஃபனும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து கார் எடுத்து கிளம்பிட்டோம். கார் எடுத்து கிளம்பும் போது செம்ம டிராஃபிக்கு. ஏன்னா நாங்கள் கிளம்பும் போது 10:30 கிட்ட ஆயிடுச்சு. அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு 10:30னா வீட்டுக்கு வரும்போது 12 கிட்ட ஆயிடுச்சு. வர வழியிலே ஒரு பிரியாணியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தோம். 7 o'clock தான் நைட்டே ஏஞ்சோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.